வணக்கம், SUKRAN NEWS. தேனியில் இந்திய கலாச்சார நட்புறவு கழகத்தின் மாவட்ட மாநாடு மற்றும் சாதனையாளர்களுக்கு பாராட்டு விழா தேனி வெஸ்டர்ன் காட்ஸ் ஓட்டலில் மாநில தலைவர் வக்கீல் MKM Muthuramalingam தலைமையில் நடைபெற்றது.
பாசத்துக்குரிய ராதாகிருஷ்ணன் அவர்களே, திருச்சியிலிருந்து வருகை தந்திருக்கிற எங்களுடைய மாநில தலைவர் அன்புக்கும் பாசத்துக்குரிய ராஜரத்னம் அவர்களே, வாழ்த்த வருகை தந்து அமர்ந்திருக்கிற மாநில பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் இந்திரசித் அவர்களே,
இந்த மாநாட்டு நிகழ்ச்சியில் தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வன், தமிழ்நாடு தொண்டு நிறுவனங்களின் கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் டாக்டர் VR Rajan சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சாதனை படைத்தவர்களை பாராட்டி மெடல் மற்றும் கேடயம் வழங்கினர்.
இன்னைக்கு இந்தியா லெவலில் இந்திய கலாச்சார நட்புறவு கழகம், இவர் கூட ஒரு மாநிலத்துக்கு துணைத் தலைவர், ஒரு பொறுப்பு பார்க்கிறார். வழக்கறிஞர் பேசினார். இன்னைக்கு எல்லா மக்களும் விரும்புறது அமைதி, இது காமன் அஜெண்டா. ஆனால் விரும்பினா கூட நம்ம வாழ்க்கை வீட்டில் உட்காந்துருப்போம். அதற்கென்று ஒரு அமைப்பை ஏற்படுத்தி எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அதை ஒரு நாட்டுக்கு தெரியப்படுத்துகிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ஒரு சமூக புரட்சியை கொண்டு வருகிற இந்த அமைப்புக்கு உண்மையிலே மனசார நான் பாராட்ட கடமைப்பட்டேன். கை காசு தான் பாவம், யாரும் சம்பளம் வாங்கி இதை பண்ணலை. இன்னைக்கு ரஷ்யா உக்ரைன் போர் பல உள்நாட்டு பிரச்சனைகள். மணிப்பூர்ல 2 இன மக்கள் செத்துக்கிருக்கான் பாவம், எவ்வளவு காலமா இருக்கு, அதை என்ன தீர்க்க முடியல. பெஹல்காம்ன்றது காஷ்மீர்ல one of the best place, tourist place throughout வேர்ல்டுல one of the best place. போனா தெரியும் உங்களுக்கு அந்த உடைய ரம்மியம். அந்த இடத்துல தீவிரவாதிகள் ஒரு 26 பேரை சுட்டு கொன்றாங்கன்னு சொன்னா என்ன நிலைமையில இருக்குன்னு பாருங்க.
திருச்சி வழியாக அகல ரயில் பாதையிலே தினந்தோறும் ரயிலை இயக்க வேண்டும் என்று தீர்மானத்தை கொண்டு வந்துள்ளோம். முல்லை பெரியாறில 152 அடி உயர்த்த வேண்டும், அதற்கான மக்கள் பணியை செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தை அங்க கொண்டு வந்துள்ளோம். இப்படி அடிப்படை நீங்க பேசுற பேச்சு தான், நீங்க துவங்கிய பேச்சு தான்.
வக்கீல் முத்துராமலிங்க அந்த சில கோரிக்கைகளை வச்சார். நான் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராகி ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு. இல்லை, ஒரு வருஷம் முடிஞ்சு 100 மாதம் முடிஞ்சு போச்சு, 13 மாதம் முடிஞ்சு போச்சு. 13 மாதத்தில் நான் நாடாளுமன்றத்தில் பேசுனது 3 சப்ஜெக்ட். ஒன்று, திண்டுக்கல் சபரிமலைக்கு ட்ரெயின் ரோடு. இப்போ நடக்கிற பாராளுமன்றம் 18வது நாடாளுமன்றம். ஒரு நாடாளுமன்றம் 5 வருஷம், ரைட்டா? 18 எம்பிக்கள் போயிருக்கோம். நான் பேசும்போது சொன்னேன், நான் சின்ன பிள்ளையிலேருந்து நான் கேட்டுக்கிட்டு இருக்கோம்டா சாமி, இந்த ரயிலில் ட்ரெயின் ரோடை ஏன்டா விட மாட்டேன்றீங்க? கோடிக்கணக்கான பக்தர்கள், ஐயப்ப பக்தர்கள் போகிறான். காஷ்மீர்லேருந்து துருவ ஐயப்பன் கோயிலுக்கு போயிடுவேன். இப்போ ரொம்ப சிரமமாக இருக்குது, அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்லி இப்போ ஒரு 50 லட்ச ரூபா சர்வே பண்ணுறதுக்கு ஒதுக்கியிருக்காங்க. சந்தோஷமான செய்தி. ஒன்று. ரெண்டாவது, நம்ம மதுரைக்கு போகிறாங்க ஆண்டி வெட்டி உசிலம்பட்டி கிடக்குன்னா 1 மணி நேரம் ஆகுது. அவ்வளவு இடைஞ்சலான ரோடாக போச்சு ஊருக்குள்ளே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது நல்ல நாளில் இதுண்டா 1.5 மணி நேரம் ஆகுது, பஸ்ஸே போக முடியல. அதுக்கு ரெண்டுக்கும் பைபாஸுக்கு ஒரு 1600 கோடி ரூபாய்க்கு எஸ்டிமேட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. மூணாவது, இந்த தேவாரத்திலிருந்து சாக்குலூத்து மெட்டு நான் நடந்தே போனேன். ஒரு 1000 பேர் என் கூட வந்தாங்க விவசாயிகள். ஒரு 6 கிலோமீட்டரு மலைப்பாதை, இப்படி போகிற பாதை நடந்து போனேன். அதை போய் உட்காந்து ஃபாரஸ்ட் மினிஸ்டர், சென்ட்ரல் மினிஸ்டர்லாம் பேசும்போது அதுக்கு ஒரு ஆய்வு பண்ணுறதுக்கு வனத்துறை அனுமதி கொடுக்க மாட்டேன்றாங்க. கேட்டால் மிருகங்கள் வருது. ஏன்னா மனுஷனே இப்போ வாழ்றதுக்கு முடியலை, மிருகங்களை பாதுகாக்கிறீங்க ரைட்டுன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு புது ப்ரொபோசல் எப்படி பண்ணுறோம்னு சொன்னால், 6 கிலோமீட்டருக்கு இந்த தேனியில் ஓவர் பிரிட்ஜ் கட்டுறாங்கல்ல ட்ரெயினுக்கு, அது மாதிரி ஒரு 400 கோடிக்கு திட்ட மதிப்பீடுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு. பாலத்திலே ரோடு போடுற மாதிரி. அதுக்கு வனத்துறை அனுமதி கொடுத்துருவாங்க ஈஸியாக. ஏன்னா கீழே வனவிலங்குகள் போயிடும், ரோட்டில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்ற ஒரு தீவிரமான முயற்சி எடுத்திருக்கேன். இந்த மூணை மட்டும்தான் நான் 5 வருஷத்தில் செஞ்சு முடிக்கலாம்ன்ற ஒரு எய்ம் வச்சிருக்கேன். நான் வேற எதை பற்றி நான் பேசுகிற மாதிரி இல்லை. பாராளுமன்றம் நான் எந்திரிச்சாலே
மகிழ்விக்கின்ற பொன்னான தருணமாக கருதப்படுகிறது. அணிவித்து பொன்னாடை அணிவித்து மகிழ்விக்கின்றார்கள். எங்களது பேரன்பிற்கினியவர் மரியாதைக்குரிய நகர செயலாளர், நகர பொறுப்பாளர் மரியாதைக்குரிய நாராயணபாண்டி அவர்களுக்கு ஆடை அணிவித்து மகிழ்விக்கின்றார்கள். அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றி ஓய்வு பெற்று தொடர்ந்து மனிதநேய காப்பகத்தில் 2 நேரமும் மனிதநேய மக்களின் மருத்துவராக சேவையாற்றி வருவதை பாராட்டி
மாநாட்டு நிகழ்ச்சியின் போது சாதனையாளருக்கான பாராட்டு விழாவில் ஆசிரியர் நற்பணி விருது, நல்லாசிரியர் விருது பெற்ற ஓய்வு பெற்ற உதவி தலைமை ஆசிரியர் ஜெயராஜ் அவர்களுக்கும், நீதிச்செம்மல் விருது வக்கீல் பாண்டிமணி அவர்களுக்கும், செஸ் பயிற்சியாளர் விருது வாசிமலை அவர்களுக்கும் மற்றும் கவுன்சிலர் கிருஷ்ணபிரபா ஐயப்பன் உள்ளிட்ட பலருக்கு சாதனையாளர்கள் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது.